Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், பவன் ஷெராவத் என்ன செய்கிறார், என்ன செஞ்சிட்ருக்கார் இப்போது? தமிழ்நாட்டில் பார்த்துருவீங்களே டைட்டில், ரைட். அவரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். கோலி என்ன பண்ணிகிட்டு இருக்காரு? சும்மா தான் இருக்கார். ஒன் டே இன்டர்நேஷ்னல் முடிஞ்சில்ல, டி டுவெண்ட்டி தான் நடக்குது. அண்ட் இன்றைக்கி அஞ்சாவது டி டுவெண்ட்டி வேறு இருக்குது ட்ரிவாண்ட்ரத்தில். அண்ட் ஐபிஎலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார் கோலி. அதே மாதிரி பவன் ஷெராவத் என்ன பண்ணுறாரு அப்படின்னு ஒரு அலச அலசத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு கேர்ள்ஸ்க்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு பிரமாதமாக விளையாண்டாங்க. செவன்டி செகண்ட் நேஷ்னல் கபடி சாம்பியன்ஷிப்பில் செமிஃபைனலில் தான் தோத்தாங்க ரயில்வேஸ் கிட்ட. They played really well. One sided ஆயிடுச்சு. அது செமிஃபைனலுக்கு மொதல் நாள் மூணு மேட்ச் விளையாடுற டயர்ட்னஸ் கண்டிப்பாக இருக்கும், அது ஒன்று. அண்ட் பிக் பிளேயர் எல்லாமே ரயில்வேஸில் வந்து இந்தியன் டீமோட கேப்டன் அந்த நெகி தான் அந்த ரயில்வேஸ் கேப்டன் வேறு. எல்லாமே பெரிய பெரிய பிளேயரு, ஃபுல் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, நிறைய விளையாடி எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம பசங்க புதுசு இல்லை. ஸோ இருந்தாலும் டஃப்பு ஃபைட்டு கொடுத்தாங்க. வாழ்த்துக்கள் சொல்லுவோம் அவங்களுக்கு. மூணு மேட்ச் என்ன சார் பெரிய இதுவாக, நாற்பது நிமிஷம் அரை அரை மணி நேரம் தானே கேட்பீங்க. நம்ம ஒரு மூணு பரோட்டா சாப்பிட்டாலே மூச்சு வாங்குவோம் நமக்குலாம். ஆமாம், மூணு மாடி ஏறுங்க பார்ப்போம், மூணு வாட்டி மூச்சு முடியாது. அவ்வளோ ஈஸியில் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் டிவியில் பார்க்குற மாதிரி அவ்வளோ ஃபிட்னஸ் தேவைப்படுது. இருந்தாலும் they try their level best. வாழ்த்துக்கள் சுஜி ஆகட்டும், விளையாண்ட அத்தனை பேர், கார்த்திகா பெஸ்ட் விஷயம் சொல்லிவிட்டு கப்பு யார் ஜெயிச்சான்னு கேட்பீங்க. கப்பு பிகிலே அப்போ யாருக்கு? ஹரியானா கேர்ள்ஸ் தான் ஜெயிச்சாங்க. எது எடுத்தாலும் ஹரியானா முதலே கொடுத்துடலாம் பேர் கப்பு, விளையாட வராத பண்ணி இருன்னு. எனிவேஸ் ஜோக்ஸ் அப்பார்ட், பிரமாதம் விளையாண்டாங்க. டஃப்பாக தான் போச்சு ஃபைனல். ஏன்னா தேர்ட்டி நைன் தேர்ட்டி செவன் ரெண்டு பாயிண்டில் கடைசி ரைட்டில் தான் ஜெயிச்சாங்க ஹரியானா கேர்ள்ஸ் ரயில்வேஸ்ட்டு. அந்த ரயில்வேஸில் தான் நம்ம செமிஃபைனல் தோற்றோம். ஆனால் குவார்டர் ஃபைனல் நம்ம சண்டிகர்கிட்ட ஜெயித்தோம் தேர்ட்டி நைன் தேர்ட்டி செவன். வந்து ரொம்ப க்ளோஸாக போச்சு. எனிவே அது ஹிஸ்ட்ரி எல்லா பற்றின ரிவ்யூ போட்டுட்டேன். கபடின்னா எனக்கு உயிர் சார், எனக்கு ரொம்ப பிடிக்குன்னா டக்குன்னு போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் அதில் சொல்லிடுங்க. அப்புறம் இன்னொருத்தர் நேற்று ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், ஏன் சார் தமிழில் தமிழில் போட்டுட்டு பைத்தியம் மாதிரி இங்கிலீஷில் பேசுகிறேன்னு. பைத்தியமே சொல்லிட்டார் என்ன. ரைட், அவருக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ புதுசாக ஆட்டோ டப்டுன்னு ஒன்று வருது. நம்ம எது பண்ணலனாலும் சில மொபைல் அது இங்கிலீஷில் ஏஐ ஜென்ரேட்டடாக பேசுது. என் மூஞ்சி தெரியும், ஆனால் பின்னாடி ஏஐயில் பேசுவாங்க. அது வந்து நான் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, நான் தமிழில் தான் பேசுகிறேன். ஸோ என்ன பண்ணணும் நீங்கன்னா, என் வீடியோவில் ரைட் ஹேண்ட் சைடில் மூணு புள்ளி இருக்கும்ல மேலே, அங்கே போய் தொட்டு உங்களுக்கு ஆப்ஷன் வரும். அதில் தமிழ் ஒரிஜினல் இருக்கும், அதை அமுக்குங்க, ஆட்டோமேட்டிக்காக தமிழில் வந்துடும். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமல் ஃபோன் வாங்கி வச்சுருக்காரு பேருக்கு இவர். என்ன நேற்று சொன்னார்ல ஒருத்தர் பைத்தியம், அவரை சொல்கிறேன், அந்த புத்திசாலியை. ரைட், அது பண்ணுங்க மேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அந்த ஒரு விஷயம். அண்ட் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்டு கொடுங்க. ரைட், இப்போ என்ன பண்ணுறாரு இதுக்கு வா பவன் ஷெராவத் என்ன செய்கிறார்? தமிழ் தலைவாசு மூணு மேட்சுக்கு அப்புறம் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன், எதுக்கு, எப்படி, நிறைய அலசி ஆராய்ஞ்சிட்டோம். அவங்க ஒரு விளக்கம் கொடுக்க, மேனேஜ்மெண்ட் ஒன்று விளக்கம் கொடுக்க, விட்டுருவோம். அதெல்லாம் விஷயத்துக்கு வருவோம். என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு செவன் எழுபத்தி மூணு பேரை செலக்ட் பண்ணாங்க இந்தியன் கேம்புக்கு. எதுக்குன்னு கேட்பீங்க. ஏஷியன் கேம்ஸ் வரப்போது, அதில் இந்தியா கபடி டீம் இருக்குது. வேர்ல்டு கப் விளையாட போகிறாங்க, ஃபோர்த் எடிஷனு. இந்த வருஷம் டேட் அனௌன்ஸ் ஆகல, பட் அதுக்காக தான் இந்த கேம்ப் நடக்குது. அப்புறம் சீனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப் ஸ்டார்ட் ஆகும் வெரி சூன் இந்த மாதம். அதில் அவங்க உங்கள் டீம் வேறு விளையாடணுவங்கெல்லாம். ஸோ இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப உதவும். பிப்ரவரி அஞ்சோட முடியுதுன்னு நினைக்கிறேன் இந்த ப்ராக்டிஸு. அதில் வந்து இவரும் இருக்கார் நம்ம பவன் ஷெராவத்.
ஜாயினும் பண்ணிட்டாரு, ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. பயங்கரமான ஜிம் ஒர்க்குன்னா ஒரு இன்ஸ்டா ஐடியிலே போய் பாருங்கள், நிறையா வீடியோ போட்டிருக்காரு. அண்ட் கண்டிப்பாக அவரோட ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ட்ரிம்மாக இருக்கார், கொஞ்சம் இழைச்சிருக்காரு. அண்ட் பக்காவாக I am here, I am ready to go அந்த மாதிரி தான் இருக்கார். ஏன்னா போன சீசனே மூணு மேட்சுக்கு அப்புறமே இவர் சரியில்லைன்ற மாதிரி எல்லாமே பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி மூணு ஜாம்பானில் ஒரு ஜாம்பான் ரிட்டையர் ஆகிட்டார், யாருமே எடுக்கல. பிரதீப் நர்வால டுப்கி கிங்கு. அப்புறம் நவீன் எக்ஸ்பிரஸ் அன்ஃபார்ச்சுனேட் இன்ஜுரி வந்தார், திருப்பி injury, yes no yes no அப்படி இப்படி இருந்தது. ஹரியானாவுக்கு சொல்கிறேன், விளையாடும் போது நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜுரி ஆகிட்டார். மூணாவது நான் இந்த பவன் ஷெராவத்தை வந்து மூணு மேட்சுக்கு அப்புறமும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. மூணு ஸ்டாருமே நம்ம பார்க்க முடியல போன சீசன். எனிவே வரப்போகிற சீசன் தான் அதுவும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த கோச்சிங் கேம்ப்லாம் நல்லா ரெடி ஆகிட்டு இருக்காரு. பிகேஎல் தேர்ட்டீனுக்கும் சேர்த்து தான். இப்போ டஃப் அவருக்கு யார் யார் தெரியுமா காம்படிஷன்? பிரதீப் நர்வாலோ இவங்க அர்ஜுன் தேஷ்வாலோ இவங்கெல்லாம் கிடையாது. நம்ம மணிந்தர் சிங்கு, நவீன் எக்ஸ்பிரஸ் எல்லாம். அவர் காம்படிஷன் இப்போ எங்கேருந்து வரப்போகுதுன்னா தேவாங், அயான் லோச்சார், அஜித் சௌஹான், நிதின் தன்கர், புதுசு புதுசாக வந்திருக்காங்கல்ல, நம்ம நரேந்திர கண்டோலா. ஏன்னா எழுபத்தி மூணு பேர் எடுத்திருக்காங்க, பதினாலு பதினஞ்சு பேர் தான் போக முடியும் அந்த கேம்ஸுக்கு. அதில் ரைடரு டிஃபெண்டர் ஈக்குவலாக பிரியணும் வேறு. ஸோ டாப் கிளாஸ் ரைடரில் இவர் வரணும்னா எக்ஸசைஸ் பண்ணி அவரோட ஸ்கில் லெவலில் அது அப்படியே தான் இருக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஃபிட்டாக இருக்காரா, இன்ஜூரி ஆகாமல் இருக்காரா, கான்ஃபிடண்ட்டாக இருக்காரா, இதெல்லாம் தான் ப்ராக்டிஸில் பார்ப்பாங்க. அதெல்லாம் கெட்டிங் ரெடி, நல்லா கில்லி மாதிரி இருக்கார் நம்ம பவன் ஷெராவத். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியன் டீமுக்குள்ளே வருவாரா? இருப்பாங்க டாப் ஃபோர்டீனில் பதினாலு பேர் தான் எடுப்பாங்க, பதினாலு பதினஞ்சு வெரி சூன் அதோட அனௌன்ஸ் பண்ணிட்டு வரோம். அண்டு விக்ரஸை ட்ரைனிங் எடுக்கிறாரு. Hard work never fails, skill level இருக்குது, ஹார்ட் ஒர்க்கு கொஞ்சம் ஃபிட்னஸ் தேவை, அவ்வளோதான். போன ஏஷியன் கேம்ஸில் இவர் தான் கேப்டன். ஈரான் டீம் கூட பிரச்சனையாச்சு ஃபைனலில். ரெஃபரி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. மேட்ச் டயத்தோட பேசின டைம் நிறையா இருந்தது ரெஃபரி, அதில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் ஜெயிச்சுட்டு வந்தார் ஒரு கோல்டு மெடலு. பாப்பா இந்த வாட்டி எடுக்கிறாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிகேஎல் தேர்ட்டீனுக்கே வருவோமே, அதில் யார் எடுப்பா, எடுக்கணுமா? உங்கள் ஒப்பீனியன் என்ன? இன்னும் எத்தனை சீசன் விளாட்லாம்? ஒரு ஐடியா சொல்லுங்கள். ஏன்னா புது புது பசங்களாம் வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த என்னோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒப்பீனியன் தான் சொல்லுங்கள். பொறி பத்து பேர் கண்டு like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.